Hi guys, happy evening. இன்றைக்கி எல்லோரோட ஃபேவரட் குழி பணியாரம் தான். நான் இதுக்கு தனியாலாம் மாவு அரைக்க மாட்டேங்க. இட்லி தோசை மாவு இருக்குல்ல, அதிலே தாளித்து கொட்டி ஊற்றிப்போம். ஈஸிங்க, இது டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு கார சட்னி, சாம்பார், கடலைப்பருப்பு சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒன்றுமே இல்லை. நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நல்லா பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் குழிப்பணியாரத்தில். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு நாங்கள் போடுவோம். பச்சை மிளகா கொஞ்சம் சம்மர் டைமில் சேர்க்க வேணாம், அவாய்ட் பண்ணலான்றதுக்காக காஞ்ச மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஆனியன், உங்களுக்கு வந்து நிறைய ஆனியன் போட்டால் எண்ணெய் இழுக்கும். ஸோ திட்டமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி ஆனியன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஊற்றுற நேரத்துக்கு இது கூட இட்லி மாவோ தோசை மாவோ, தோசை மாவாக இருந்தால் சூப்பர், எந்த மாவு இருக்கோ அதை ஊற்றி கலந்து வச்சுருங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா மாவில் உப்பு கம்மியாக இருக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணோடனே ரொம்ப உப்பு கம்மியாயிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு, குழி பணியார பேனே விற்கிறாங்க. கல்லுலேயும் வருது, இன்ஸ்டன்ட் நான்ஸ்டிக் பேனாகவும் வருது. எது இருக்கோ உங்ககிட்ட அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டேன்னா இதுக்கப்புறம் இது கூட மாவு கலந்து வச்சுருவேன். கலந்து வச்சுட்டு குழிப்பணியார தவா எடுத்து வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்து ஒரு ஒரு குழிலையும் ஊற்ற வேண்டியது தான். ஊற்றிட்டா சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிடும்.
சூப்பரான குழி பணியாரம் ரெடி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயும் ஸ்வீட் பணியாரம்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதுக்கு தனியாக நம்ம மாவு அரைச்சி வெல்லம் போட்டு கரைக்கணும். அது ஒன் டைம் நான் செஞ்சு காட்டுறேன். மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். மகிழ்ச்சி.